Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் நிலக்கடலையும் ஒரு கப் எள்ளும் வச்சு அருமையான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பார்க்கலாம் வாங்க. வளர பிள்ளைங்களுக்கு இது போல் வாரத்தில் ஒரு டைம் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. நல்லா பெண்கள் பிள்ளைங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ஆரோக்கியமான ரெசிபி இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சிடுறேன். அதில் வந்து இந்த மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு நிலக்கடலை எடுத்துருக்கிறேன். நீங்கள் பவுலோ கப்போ டம்ளரோ எதில் வேணாலும் எடுத்துக்கோங்க. மற்ற எல்லா பொருட்களும் அதிலேயே எடுத்துக்கோங்க. பாருங்கள், அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தோல் லைட்டாக லேசாக கருகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுறலாம். இப்போ அதே கடாயில் பார்த்தீங்கன்னா அந்த மெஷரிங் கப்புலேயே ஒரு கப் அளவுக்கு எள் எடுத்துக்கலாம். நீங்கள் வெள்ளை எள், கருப்பு எள் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கருப்பு எள் சேர்த்துருக்குறேன். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து விடுங்க. எள் வந்து நல்லா படப்படன்னு பொரியும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எள் நல்லா வறுவட்டுருச்சு. ஒரு தட்டுக்கு மாற்றி ஆற விட்டுருவோம். அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் எடுத்துக்கிறேன். தேங்காய் எடுத்துகிட்டு தேங்காயும் நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் வந்து வறுத்து சேர்க்கறதுனால ஒரு 2 நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். பச்சையாக நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா உடனடியாக ஒரே நாளில் நம்ம காலி பண்ணிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு லைட்டாக செவக்கிற அளவுக்கு தேங்காயை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பொருட்களுமே தனித்தனியாக அரைச்சிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நிலக்கடலை, அது கூட ஒரு 6-7 முந்திரி பருப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்துடணும். இதை ஒரு தட்டுக்கு மாற்றி அப்படியே வச்சுருவோம். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மிக்சி ஜாரில் எள்ளை சேர்த்துக்கலாம். எள்ளை வந்து நல்லா ஆறிடுச்சு. எள்ளை சேர்த்துக்குவோம். இது கூட பார்த்திங்கன்னா வாசனைக்காக ரெண்டே ரெண்டு ஏலக்காய் இதையும் சேர்த்து நல்லா அடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு அடிச்சு எடுத்துக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா அதே மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு வறுத்த தேங்காய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு எள்ளும் நிலக்கடலை பருப்பும் கூட பொட்டுக்கடலையும் சேர்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். பாருங்கள், தேங்காயும் மிக்சி ஜாரில் அடிச்செடுத்தாச்சு. மூணுமே தனித்தனியாக அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். இதில் அரை கப் போல் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஜஸ்ட்டு வந்து நாட்டு சர்க்கரை கரைஞ்சா போதும், பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் சப்போஸ் வெல்லம் சேர்க்குற அப்படி இருந்தால் நீங்கள் பாகா காய்ச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுலில் வந்து அரைச்சிட்டு வந்த நிலக்கடலை, எள், தேங்காய் துருவல் மூணும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விட்டுருவோம்.
இதோட மெஷரிங் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1 கப் அளவுக்கு நிலக்கடலை பருப்பு, 1 கப் எள்ளு, 1 கப் துருவன தேங்காய், இது மூணுக்கும் சேர்த்து 1 கப் நாட்டு சக்கரை சேர்த்துனிங்கன்னா சரியாக இருக்கும். கூட 1/2 கப் தண்ணி, வாசனைக்காக ஏலக்காய், கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா கேஷ்யூ நட் எடுத்துக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருட்கள். பாருங்கள், ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பிஞ்சு போல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நாட்டு சக்கரை பாவை இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் ரொம்ப சேர்த்துடக்கூடாது, குழஞ்சி போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம பக்குவமாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், இது போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அப்படியே உருண்டைகளாக கூட பிடிச்சு சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா நான் வந்து ஒரு தட்டில் வந்து இன்றைக்கி பர்பி போல் கட் பண்ணிக்க போகிறேன். ஒரு தட்டில் நெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டையை அது மேலே வச்சு நல்லா பருத்தி விட்டுடலாம். பருத்தி விட்டுட்டு ஒரு கத்தி வச்சு நல்லா நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். இது மேலே பார்த்திங்கன்னா நான் அழகுக்காக முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேன். நீங்கள் தேங்காய் துண்டு இருந்தால் கூட மேலே தூவி விட்டு அப்படியே சாப்பிட்லாம். பாருங்கள், அவ்வளோதான் சூப்பரான ஹெல்த்தியான நிலக்கடலை எள்ளு பருப்பி ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள்.